Om sakthi ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, எதற்கும் பயப்படாதே. இனி எதுவும் உன்னை நெருங்காது. உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளன. அதனால்தான் என்ன செய்வோம் என்று கலங்குகிறாய். என் செல்ல குழந்தையே, எப்பொழுதும் என்னை நினைத்து என் நாமத்தையே உச்சரித்துக் கொண்டே இருக்கிறாய். இருந்தும் ஏன் இப்படி பயப்படுகிறாய்? என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? மனக்குழப்பத்திலிருந்து வெளியில் வர முடியாமல் தவிக்கிறாய். நீ வருத்தப்படுவதை பார்த்து என் மனம் வலிக்கிறது. நீயும் நான் கூறும் ஆலோசனைப்படிதான் நடக்கிறாய். அதில் எதுவும் குறையில்லை. துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்றவர்கள் மத்தியில் தைரியமாக போராடி வெற்றி பெறுவாய். ஆனால் தனிமையில் அழுகிறாய். அழாதே என் குழந்தையே, உன்னை உணரும் காலம் வந்துவிட்டது. உன் அம்மா நான் அனைத்தையும் உனக்காக நான் மாற்றுவேன். எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் பொறுத்து கொண்டிரு. நானே துணை என்று இருக்கிறாய். என் பாதங்களில் சரணடைந்து விட்டாய். அப்படி இருக்க உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? என் கண்மணியே, கூடிய விரைவில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. உன் வேண்டுதல்களெல்லாம் வலு பெற்று விட்டது. இனியெல்லாம் உன் வசம். நீ பார்த்து கொண்டே இரு. காயப்படுத்தி அவமானப்படுத்தியவர்கள் மத்தியில் உன்னை தலைநிமிர செய்வேன். என் மீது முழு நம்பிக்கை வை. இது சத்திய சுபவாக்கு, என்றும் பொய்க்காது. உன்னை காயப்படுத்தியவர்கள் மேல் கோபப்படாதே. பொறுமையோடு இரு. அவர்களுக்கு தக்க சமயத்தில் உரிய பாடத்தை நான் கற்றுத் தருவேன். நீ சந்தோஷமாயிரு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். பயப்படாதே, நல்லதே நடக்கும். உன் மனதில் குழப்பம் ஏற்பட்டால் நீ செய்வது ஒன்றே ஒன்றுதான். அமைதியாக உட்கார்ந்து என் நாமத்தை கூறு. காண விடையை நிச்சயமாக நான் சொல்லுவேன். வாழ்க்கையில் நீ தேடும் ஒன்று உன்னை விட்டு செல்கிறது என்று யோசிக்கிறாயா? உன் பிரச்சனை என்னவென்று நீ சொன்னால்தான் எனக்கு தெரியும். தொலைந்து போனதை பற்றி வருத்தப்படுவதால் நீ பெற்றது ஒன்றும் இல்லை. கேட்டதை நான் நிச்சயம் தருவேன். உன் சூழ்நிலைகள் உன்னை தடுமாற வைக்கிறது. உன் எண்ணங்கள் வட்டமிட்டபடி சுற்றி கொண்டே இருக்கிறது. உன் மனதின் நிலை அழகிய கோலங்களாக இருக்கும் நிலைதான் உன்னையே வெறுக்கும் அளவிற்கு உன்னை பாடாய்படுத்தி எடுக்கிறது.
உன் மந்தமான எண்ணங்களை உன் மனதில் இருந்து எடுத்துவிடு. பிறகுதான் உன் மனம் அமைதியடையும் பூங்காவனமாய் அழகாய் இருக்கும். உலகத்தில் என்ன மாறினாலும் நான் உன்னோடுதான் இருப்பேன். உன் அன்னை உன்னை மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்வேன். அதுவே என் பொறுப்பு. தோல்விக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு வெற்றியின் பாதையில் உன்னை கொண்டு செல்ல போகிறேன். நீ முயற்சி செய்தால் மட்டுமே என்னால் உதவ முடியும் என்பதை புரிந்து கொள். உன்னால் எதையும் செய்ய முடியும். நிலைகள் உனக்கு எதிராக செயல்படுகிறது என்பதை நான் அறிவேன். கவலைப்படாதே, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நேரமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீ வெற்றியை பெறப்போகிறாய். உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனை தீரப்போகிறது. இனி உன் வாழ்வில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். துன்பங்கள் உன்னை சூழ்ந்தபோது நீ என் மீது நம்பிக்கையோடு இருந்தாய். என் செல்லமே, உனக்கானதை நான் நிச்சயம் கொடுப்பேன். என் மீது இருக்கும் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதே. என் பக்தர்களை என்றும் காத்தருள்வேன், கைவிட மாட்டேன். இனி உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். உன் அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்கும் கலங்காதே. Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.